ஆதியும் அந்தமுமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தருடைய நேரம் வித்தியாசமானது என்பதை குறித்து நாம் காணலாம். சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஐந்தாம் வசனம் நம்மில் அநேகரின் கூக்குரலாக இருக்கிறது. உங்களுக்காக நான் அதை படிக்கிறேன். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நாம் பூமியில் வாழ்ந்த தாவீதை போல அவரின் உணர்வுகளை பெற்றுள்ளோம். திரும்ப திரும்ப அதே காரியங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் அனைவரும் ஏதாவது நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நாம் கூட ஒவ்வொரு நாளும் மிகவும் உருக்கமாக தேவனிடம் ஜெபிக்கிறோம். அவர் தலையிட வேண்டும் என்று கேட்கிறோம். ஊழியம் மிகவும் மன அழுத்தமாக மாறிவிட்டது. வன்முறை பெருகி இருந்த நோவாவின் நாட்களுக்கு நாம் திரும்பி வந்துவிட்டோம். உலகெங்கிலும் முழுமையான அராஜகம் நிரம்பியுள்ளது மற்றும் நீதி அடி வாங்குகிறது. துன்மார்க்கர்கள் தங்கள் ஆத்துமாக்களை பிசாசுக்கு விற்று ஒவ்வொரு தேசத்தையும் ஆளுகை செய்கிறார்கள். நோவா எல்லா விலங்குகள், பறவைகள் மற்றும் ஊர்வனவற்றுடன் பேழைக்குள் இருந்தபோது நீர் வற்றி நிலம் காய்ந்து விட்டதா என்று பல முறை சோதித்துக் கொண்டிருந்தான். நீர் வற்றி நிலம் காய்ந்து விட்டிருந்தாலும் கர்த்தருடைய கடிகாரத்தில் அவர் பூட்டிய பேழையின் கதவை திறக்க இன்னும் நேரம் வரவில்லை. பொதுவாக மனிதன் கர்த்தரின் நேரத்திற்காக காத்திருப்பதால் சோர்ந்து போகலாம். பல சந்தர்ப்பங்களில் நம்பிக்கை இழந்து இந்த சங்கீதத்தில் தாவீது என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திருக்கிறது என்று கூறுவது போல ஜெபிப்பதையும் காண்கிறோம். வேதாகமத்தில் உள்ள பல பரிசுத்தவான்கள் இதே போன்ற சூழ்நிலையை அனுபவித்திருக்கிறார்கள். கர்த்தரின் பிள்ளையாகிய யோசேப்பு பார்வோனின் சிறைச்சாலையில் இருந்தபோது காரியங்கள் நடக்க வேண்டும் என்று எண்ணி தனது விடுதலைக்காக பான பாத்திரக்காரரின் உதவியை நாடினான். ஆனால் அது பலனளிக்கவில்லை. தங்கள் சகோதரன் லாசரு நோய்வாய்ப்பட்டு மரணமடையும் தருவாயில் இருந்தபோது இயேசு கிறிஸ்து அங்கு வரமாட்டாரா என்று மரியாளும் மார்த்தாளும் ஆசைப்பட்டார்கள். ஆனால் கர்த்தரோ நான்கு நாளுக்கு பிறகுதான் அவ்விடத்திற்கு வந்தார். உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு கர்த்தர் ஏதாவது செய்வார் என்று காத்திருப்பவர்கள் பரலோகத்தில் இருக்கும் கர்த்தருடைய கடிகாரம் வேறுபட்டது. கர்த்தருடைய வேளையில் அவர் அதை செய்து முடிப்பார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.